Good afternoon all. என் பேர் Chandrasekhar. Today World Meditation Day. So Brahmarshi Patriji 20 years back, 1990, 35 years முன்னாடி இந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு, meditation 21st 30. So it is a great moment. Today three purpose. One, World Meditation Day. Number two, DMY 8 success. Number three, honouring to donors. ஒரு வீட்டில் ஒரு மேரேஜ் பண்ணணும்னா எவ்வளோ வேலை இருக்கும், பட் யக்னம் பண்ணணும்னா எத்தனை வேலை நிறைய பேருக்கு தெரியாது. நான் சொல்கிறேன். First we are fixing the date. Next pamphlets printing, material content ready பண்ணுறது, அதுக்கப்புறம் சாப்பாடு, music, vegetables, so many works இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாம் சேர்த்து காரணம் என்ன, நீங்கள் தான் காரணம். ஒரு மேரேஜ் பண்ணுறதுக்கே இவ்வளோ இருக்கே, ஒரு யக்னம் பண்ணணும்னா எத்தனை வேலை இருக்குது சொல்லுங்கள். இந்த மாதிரி 8 யக்னம்ஸ் சென்னை பண்ணியிருக்கோம். Number 1, next Karur, Kanyakumari, Madurai, Patriji birthday, international yoga day. இதெல்லாம் எப்படி பண்ணியிருக்கேன்னா because of your support. நம்ம லைஃப் ஃபஸ்ட்டு பர்பஸ் தெரிஞ்சுக்கணும். என்ன, நான் யார், நான் எதுக்கு பிறந்திருக்கேன், நம்ம மேலே என்ன பிரயோஜனம். 2 டைப்ஸ் ஆஃப் லைஃப் தெரிஞ்சுக்கணும். First self, number 2 society. செல்ஃபுன்னா வாழ்க்கை நல்லா சம்பாதிக்கணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நிறைய கற்றுக்கணும். கற்றுக்கின அப்புறம் நம்ம கற்றுக்கிறது சம்பாதிக்கிறது நம்மத்த வராது. நம்மத்த என்ன வரும்? நம்ம சேவை. சேவைனா சொசைட்டிக்கு கம்பல்சரியாக everybody you must do service to society by way of money, time, helping, whatever. நான் ஒரு ஸ்டோரி படிச்சிருக்கேன், ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது என்ன ஸ்டோரின்னா, ஒரு 60 இயர்ஸ் ஓல்டு உமன் பஸ்ஸில் போயிருக்குது. பஸ்ஸில் போகும்போது உட்காட்டாங்க. ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்திருக்கு. ப்ரெக்னென்ட் லேடி வரும்போது அந்த உமன் விழுந்துட்டு உட்காரமான்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருப்பி அவங்க இறங்கிட்டாங்க.
ஆஃப்டர் சம் டைம் ஒரு ஓல்ட் ஏஜ் பீப்புள் வந்திருக்காரு. அவர் வந்து உட்கார்ட்டாரு. இவர் எழுந்து உட்காருங்க சார், உட்கார வச்சுட்டாங்க. இந்த மாதிரி 2-3 பேர் வரும்போது அவனை எழுந்து எழுந்து உட்கார வைக்கிறாங்க. பக்கத்தில் ஆள் பார்த்துட்டே இருப்பாங்க, என்னம்மா உங்களுக்கே 60 இயர்ஸ் ஏஜ், ஏன் நீங்கள் எழுந்து எழுந்து அவனை உட்கார வைக்கிறீங்கன்னா? ஐயா என்கிட்ட காசு இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும், சேவை பண்ண முடியும். ஸோ அந்த சேவை தான் பண்ணும்போது நமக்கு ஒரு மஞ்சு இன்ஸ்பிரேஷன். நம்ம என்ன பர்பஸ், அந்த லேடி வந்து 60 இயர்ஸ் ஓல்டு லேடி நம்மளால் இது மட்டும் செய்ய முடியும் சொல்லும்போது நம்ம பொறுமையாக இருக்கும். அந்த 60 இயர்ஸ் லேடிக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்கும்போது நம்ம டெய்லி தியானம் பண்ணுறாங்க, புக்ஸ் படிக்கிறாங்க, சச்சன் சங்கச்சி பண்ணும்போது எவ்வளோ சேவை செய்யணும். So all pyramid masters are great masters. எதுக்குன்னா all pyramid masters every event இதெல்லாம் சேவை செய்கிறாங்க. Thank you so much. இதே மாதிரி cooperation until we are doing so many meditation programs, please do support. கம்பல்சரியாக கணேஷ அகஸ்திய pyramid க்ஷேத்திரம் வரணும். எதுக்குன்னா அங்கே நேச்சர் இருக்குது, ட்ரெக்கிங் இருக்குது, Meditation இருக்குது, நல்லா சாப்பாடு இருக்குது, லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். First you must detach from your cellphone. அங்கே ஃபஸ்ட்டு போயிட்டேன்னா செல்ஃபோன் உங்கள்கிட்ட இருக்காது. எப்பவுமே செல்ஃபோன் இருக்காதோ ஆட்டோமேட்டிக்காக you are inner journey செய்வாங்க. So everybody come to meditation Agastya Pyramid Kshetram, enjoy the benefits. Thank you, thank you, thank you.
அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். என்னுடைய பெயர் திவ்யா செந்தில், கரூர்லேருந்து வரேன். 2020 கோவிட் டைமில் தான் நான் முத முதல்ல இந்த தியானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணேன். சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஒரு 20 டேஸ்லேயே நான் ஒரு 20 மினிட்ஸ் தான் இருக்கும் செஞ்சிட்டே இருந்தேன். எல்லா ஹெல்த் இஷ்யூஸுமே என்னை விட்டு வெளியில் போயிடுச்சு. நிறையா சந்தோஷம் மட்டும் என்னைய தேடி தேடி வந்தது. அந்த சந்தோஷத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்ற ஆர்வத்தினால நிறைய நிறைய இன்னும் தியானம் செஞ்சேன். நிறைய பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கு நிறையா பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நிறையா கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணோம். நாங்களே பேம்ப்ளெட்ஸ் அடித்து கோயில்கள் நிறையா பக்கம் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். இப்படி ஆரம்பித்த எங்களோட தியான பயணம் அப்படின்றது போன செப்டம்பர் மாதம் தியான மகா யக்ஞம் ஒன்று கரூரில் கண்டக்ட் பண்ணோம். சைவ உணவு பேரணி ஒன்று கண்டக்ட் பண்ணோம். அதில் எங்களோட சந்தோஷம் சொல்ல முடியாது. அதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க நிறையா masters. Jayakumar sir, Chandrasekhar sir, Prashanthi ma'am and கரூரில் வந்து Manikandan sir, doctors Raja sir and Ezhilarasi ma'am, இப்படி நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க.
ஒரு சக்ஸஸ்ஃபுல் தியான யக்ஞம் பண்ணோம். அப்போ தான் தெரிஞ்சிச்சு இந்த தியான மகா யக்ஞம் நடத்துகிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ட்டு. ஸோ 8 வருஷம் தியான மகா யக்ஞம் வந்து வாணியம்பாடியில் நடத்தியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒர்க்ஸ் இருக்குது அப்படின்றத நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. பட் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஈஸியாக மாஸ்டர்ஸ் வந்து பின்னாடி இருந்து செஞ்சிட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் செய்யும்போது அந்த சந்தோஷத்தை அனுபவித்து செஞ்சோம். ரொம்ப அழகாக வாணியம்பாடி வந்து டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் போனப்போ வெறும் 10க்கு 10 ரூம் தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா டார்மெட்ரிஸாக இருக்கட்டும், ரூம்ஸாக இருக்கட்டும், 4 பிரமிட் வந்துருச்சு. ஒரு மிகப்பெரிய பிரமிட்ஸ் அங்கே உருவாக இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டே பண்ணுறதுக்கு அதை பார்க்கும்போதே எனக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு உள்ளே போய் என்னமோ ஸ்டே பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் கூட வந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த பிக்சரை பார்க்கும்போதே. அது எப்போ நேரில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். Thank you.